நல்ல குருவாரம், குருவாரம்னு சொல்லுவாங்க, அதாவது வியாழக்கிழமை. இந்த வாரம் ஏன் சனிக்கிழமை பண்ணலன்னு உங்களுக்கு தெரியுமா? கந்த சஷ்டி கவசத்தை முத முதல்ல அரங்கேற்றிய இடம் இருக்கிற ஊரு ஈரோடு கோயில், முருகன் கோயில். அதை சிறப்பா சொல்லாதவர் திருப்பரங்குன்றத்தை பேசுவார்னாலும் எதிரே பார்க்கல. பிளாஸ்ட் பிளாஸ்ட் மாசு அப்படின்னு பேசுறாரு. ஒரே ஒரு இடத்துல போயிட்டு கற்குமா லோங்கா கற்குமா லாங்கா அப்படின்னு இருந்தாருன்னா ஏன்னா we are practical bro, நமக்கு இதெல்லாம் தெரிய வேண்டியதில்லை. We are very realistic politics bro. நான் தமிழா திராவிடமான்ற ஒரு கன்ஃபியூஷன்ல சரி நம்ம எதுக்கு எடைப்பட்ட ஏதாவது ஒரு மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணிட்டு அப்படியே நம்ம ஒரு ரூட்ல போயிட்டு இருப்போம் ப்ரோ, அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிப்போம்ன்ற ஒரு ஆங்கிள் அவர் போறதை விட்டுட்டு
களத்துக்கு அப்பாற்பட்டவர்களை எதிர்க்கக்கூடிய அவசியம் இல்லை அப்படின்ட்டு சீமானை தானே தாக்கி பேசினாரு.
என்ன காரணத்துக்காக களத்திலேயே அவர் இல்லைன்னா உங்களுக்கு குறை சொல்ல ஒரு ஆள் வேணும், கிடைச்சிட்டாரு ஒரு ஆள், அட்ர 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 அட்ரன்னு தீய சக்தி. seeman அவர்களை பல முறை சந்தித்தவர், அதை கத்துக்க கூட மாட்டேன், எடுத்தவுடனே நம்ம அப்படியே ராக்கெட் ஓடுற மாதிரி போயிடுவோம் அப்படின்னு சொன்னா எனக்கு என்னன்னு புரியல. வாலி அவருடைய வரிகள் ஒண்ணு சொன்ன, லாலாக்கு டோல் டப்பிமா கண்ணே கங்கம்மா இடுப்பு சுத்தி திருப்பி பாருமா என்று எழுதியவர் தான் உங்களோட அரசவை கவிஞர், இல்லைன்னு மறுக்க முடியுமா? விக்கிரவாண்டி மாநாட்டுல சொல்லும்போது சொன்னாரு, எம்பி த்ரீ ஆடியோ போட்டு கத்துவாங்கன்னு. ஈரோட்ல நீங்க என்ன கேட்டீங்க? கத்து கேட்கல, இன்னும் சத்தமா.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் கல்வியாளர் சூரியசேகர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சகோ.
நலமா இருக்கீங்களா சார்?
நலம் சகோ.
சார், நேற்று விஜய் பேசிய அந்த க பேச்சை நீங்க கேட்டிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது குறித்து உங்களுடைய கருத்து, பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருக்கேன்.
நான் ரொம்ப ரொம்ப மிகுந்த எதிர்பார்ப்போடு இருந்தேன். ஏன்னா அவர் வந்து தந்தை பெரியார் அவர்களின் கொள்கையை வந்து முற்றிலும் முழுவதுமாக கடைபிடிக்கக்கூடியவர். அதுவும் இந்த சம்பவத்திற்கு பிற்பாடு, கரூர் சம்பவத்திற்கு பின்பாடு, அதுக்கப்புறம் அந்த அஇஅதிமுகவிலிருந்து புறப்பட்டு சென்ற முன்னாள் கல்வி அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து வலது பக்கத்துலையும் கூட வச்சுக்கிட்டு, அப்போ வந்து அது ஈரோட்டு மண்ணில் போயிட்டு திரும்ப அதை எடுத்து வரும்போது ரொம்ப சிறப்பாக செய்வார்னு பார்த்தேன். எல்லாரும் யோசிக்க தவறுன ஒரு நிகழ்ச்சி அவர் என்னைக்கு அதை வச்சாருன்றதை பார்க்கணும். நல்ல குருவாரம், குருவாரம்னு சொல்லுவாங்க, அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த நிகழ்ச்சியை வச்சிருக்காரு. அது கூட பரவாயில்ல, சனிக்கிழமை தானே எப்பயுமே அவர் பிரயாணம் போவார் சகோ, சரிதானே?
ஆமா ஆமா
இந்த வாரம் ஏன் சனிக்கிழமை பண்ணலன்னு உங்களுக்கு தெரியுமா?
சார்.
அது அமாவாசைக்கு மறுநாள், நல்ல நிகழ்ச்சியை செய்ய மாட்டாங்க.
சனிக்கிழமை. ஓ அப்படியா சார்.
அதனால மங்களகரமா எதையாவது அவர் பண்ணுவார். பெரியாருடைய கொள்கை தலைவர் கொண்டவர்களா, அதாவது மூட நம்பிக்கைகளை கலைந்திருப்பவர்களோ, அதனால அது மாதிரி ஏதாவது பண்ணுவாருன்னு பார்த்தா அற்புதமா மங்களகரமா மஞ்சள்னு சொல்லி ஆரம்பிச்சாரு.
மங்களகரம்ன்ற வார்த்தையும் சொல்லிட்டாரு சார்.
ஆமா, மஞ்சள்னு சொல்லும்போது அப்புறம் எனக்கு என்னன்னா அந்த இன்னும் ஒண்ணு இருக்கு, Five four zero one five zero four five four zero one five zero four இது வந்து யூஎஸ் பேட்டன்ட் நம்பர். ஏதாவது உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்?
இல்ல சார்.
இது என்னன்னா, இந்த மஞ்சளை வந்து நாங்கள் தான் வணிகம் செய்வோம், இதில் மருத்துவ குணங்கள் இருக்குன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் பேட்டன்ட் பண்ணி வச்சாங்க அமெரிக்காவில். அந்த பேட்டன்ட்டுக்கு எதிராக இந்திய அரசாங்கம் அவசரமாக நாங்கள் இல்லை இல்லை எங்களுது அப்படின்னு சிஎஸ்ஆர், அந்த சயின்டிஃபிக் ரிசர்ச் கவுன்சில் வந்து எங்களுடைய மருத்துவ குணத்தில் இருக்கிறது, இந்திய மருத்துவ குணத்தில் அது மஞ்சள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி போராடி அந்த மஞ்சளை பற்றி நாற்பத்தி மூணு சதவிகிதம் ஈரோட்டில், தமிழ்நாட்டில் நாற்பத்தி மூணு சதவீதம் மஞ்சள் விற்பனை தான் இருக்குது அப்படின்றது தெரியும்.
ஈரோடு, ஆமா
அந்த பேட்டன்ட்டை எடுத்து நீக்கிட்டு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் புது ஒரு பிபிவிஎஃப்ஆர்னு ஒரு சட்டத்தின் மூலமாக விதைகளை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் பிளான்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் கஷ்டப்பட்டு மஞ்சள் அப்படிலாம் விட்டுற முடியாதுப்பா, அது எங்களுடைய பாரம்பரிய மஞ்சள்னு போய் சண்டை போட்டு வாங்கிட்டு வந்தது இந்திய அரசாங்கம், இந்திய ஒன்றிய அரசாங்கம் வாங்கிட்டு வந்துச்சு. இப்ப இதையெல்லாம் அவர் பேசியிருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா எனக்கு எப்படின்னா, ஒரு ஒரு நிகழ்ச்சி நடக்குது, ஒரு இடத்துல அவர் கொண்டு போய் சேர்க்கலாம், பிளாஸ்ட் பிளாஸ்ட் மாசு அப்படின்னு பேசுறாரு. ஒரே ஒரு இடத்துல போயிட்டு கற்குமா லோங்கா கற்குமா லாங்கா அப்படின்னு இருந்தாருன்னா மக்களுக்கு இந்த வார்த்தை போய் சேருமா சேராதா? மஞ்சளோட அறிவியல் பெயர் இதை அவர் சொல்லியிருந்தாருன்னா அட்லீஸ்ட் அவருடைய அவருடைய ரசிகர்கள் படை அடுத்த இதுக்கு ஓட்டு போட அவருக்கு பதினொன்று பதினொன்று பன்னெண்டு பத்தாம் வகுப்பு மாணவர்கள்லாம் நிறைய பேர் அந்த கூட்டத்தில் இருந்தாங்க.
ஆமா.
அண்ணன் அண்ணன் விஜய் அண்ணன் அப்படின்ட்டு. அவருக்கு எனக்கும் கிட்டத்தட்ட ஒரே வயது தான், அவர் கொஞ்சம் என்னோட வயதில் மூப்பவர்.
அப்படியா சார்?
ஆமா ஆமா, எனக்கும் ஐம்பது அவருக்கும் ஐம்பது தான். அவர் வந்து நான் அவர்கிட்ட இருக்கிற அந்த பொருளாதாரத்தை வைத்துக்கொண்டு திரைக்குள்ள இறங்கி வந்துட்டாரு. நான் வந்து அறிவாயுதத்தை எடுத்துக்கிட்டு அண்ணன் பின்னாடி போயிட்டேன். இது கல்வின்றதை கொண்டு தான் நம்ம அடிக்கணும். இன்னொன்று என்னன்னா, அவர் அதே மாதிரி டெல்டாக்காரன், அது இவர் நம்ம முத்து சீஃப் மினிஸ்டர் திரு முத்துவேல் கருணாநிதி அவர்கள் அடிக்கடி சொல்ற டெல்டாக்காரன், அங்கே போய் ஒரே சா சட்டைவா பத்தி தெரியுமா அப்படின்னு பேசியிருக்கலாம். இல்லை இந்த ஈரோட்டில் வந்து அது பேரு என்னென்ன, இரு ஓடை, பவானி மற்றும் நொய்யலாறு, இது சேர்ந்த இடம் தான் இரு ஓடை தான் காலத்தால ஈரோடையாச்சு, அதை சொன்னாரா?
ஆமா ஆமா
அவர் ஏதாவது ஒரு வார்த்தையாவது படிக்கிற மாணவர்களுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா ஆசையா இருந்திருக்கும். அது எதுவும் பண்ணல அவரு.
சார். ஒருவேளை உங்களை போன்ற கல்வியாளர் இருந்தா சொல்லியிருப்பாரு கூட.
அந்த மாதிரி கல்வியாளர்கள்லாம் அவர் கூட நின்றுட்டு இருக்க மாட்டாங்க.
டைலாக் ரைட்டர்ஸ் எழுதி கொடுக்குறது தானே சார்.
எழுதி கொடுத்தீங்கன்னா நிச்சயமா எழுதிக்கலாம். இன்னொன்னுமா எனக்கு என்னன்னா, கல்வியில புரட்சி ஏற்படுத்தணும், கல்வியில மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த மோர் தயிர் கண்ணு அதெல்லாம் சொன்னார். ஊத்துக்குழி வெண்ணெய், அது ஊத்துக்குழி வெண்ணெய் சிறப்பானது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதை பற்றி அவர் சொன்னார். இந்த காளிங்கராயர் அவர் என்ன பண்ணினாரு, அவர் என்ன கஷ்டத்துல இருந்தாரா, இல்லை அவர் எந்த எப்படி அந்த பட்டம் வழங்கப்பட்டது, இந்த வரலாறுலாம் நமக்கு தெரிய வேண்டியதில்லை. ஏன்னா we are practical bro, நமக்கு இதெல்லாம் தெரிய வேண்டியதில்லை. We are very realistic politics bro. எப்படி உங்களுக்கு பெருமை, பழம்பெருமை தெரியாம, சொற்களஞ்சியம் தெரியாம எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. இந்த மாதிரியான ஒரு அரசியல் அவர் வந்து ஒன்று பாராட்டணும் உண்மையிலே, ஹேட்ஸ் ஆஃப் டு விஜய். எப்படின்னா ஒரு பக்கம் மங்களகரமா சொல்லிட்டு அவரே கன்ஃபியூஷன்ல இருக்காரு. நான் என்னோட முந்தைய பதிவுலேயே சொன்னேன், பைத்தியத்தோட கூட வாழ்ந்துடலாம், குழப்பத்தோட வாழ முடியாது, இது ஆபத்தானது. இதான் அண்ணா சொன்னார், ஒண்ணு அங்கிட்டு போ, இல்லை இங்கிட்டு வா. நான் வந்து அந்த விக்கிரவாண்டி மாநாடு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அதுல அவர் பேசும்போது சொன்னார், நாங்கள் இறை மறுப்பு கொள்கையை தவிர அனைத்தையும் ஏற்போம்.
ஆமா ஆமா சொன்னாரு.
அப்ப இது மூட நம்பிக்கை, இறை நம்பிக்கையில சம்பந்தப்பட்டு வருதா மஞ்சள்? இன்னொன்று உங்கள் தகவலுக்காக மற்றவங்கனால பார்த்துக்கிட்டோம், தந்தை பெரியார் அவர்கள் மஞ்சளை பற்றி மஞ்சள் காமாலை நோய்க்கு அது மருத்துவத்துக்கு பயன்படும் நம்பினார். அது முற்றிலும் முழுவதும் தவறானது. முற்றிலும் முழு மருத்துவ குணம் இருக்கு, அது மாறுபட்ட கருத்து, அதுக்கு மஞ்சள் காமாலைக்கு சம்பந்தம் இல்லை. அதனால பார்ப்பவர் பார்வை சரியாக இருந்தால் கண்களில் பசுமை தெரியும், காண்பவர் கண்களில் கலக்கம் இருந்ததுனால் அது காமாலையாக தெரியும், மஞ்சளாக தெரியும். மஞ்சளை வைத்து மட்டும் பேசிக் கொண்டிருக்கிறார், நம்மிடத்தில் மஞ்சளும் இருக்கிறது பசுமையும் இருக்கிறது அப்படின்னு அண்ணன் போயிட்டு இருக்காங்க.
சரி, இப்படி அவருடைய பேச்சு குறித்து இந்த அளவுக்கு நீங்க வந்து ஒரு கல்வியாளரா மக்களுக்கு இன்னும் எதை தெரிவுபடுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சிறந்த விளக்கத்தோடு சொன்னீங்க. சீமானை மறைமுகமாக விஜய் எதிர்த்திருக்கிறார் அப்படின்றது தான் நேற்று ஊடகங்களின் தலைப்பு செய்தியாக இருந்தது. களத்துக்கு அப்பாற்பட்டவர்களை எதிர்க்கக்கூடிய அவசியம் இல்லை அப்படின்ட்டு சீமானை தானே தாக்கி பேசினாரு அப்படின்ற கேள்வி இருக்குல்ல சார்?
இல்ல இல்ல அவரு தாக்கி பேசவே இல்லை. அவர் எப்படி சொன்னாருன்னா ரொம்ப அடி அது போற போக்கில் அப்படி சர்க்காஸ்டிக்கா சொல்லிட்டு போறாரு. அவர்கிட்ட நம்ம கேள்வி வைக்கலாம். நம்மளுடைய அருமை தம்பி சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஒரு வாட்டி சொன்னார், சாட்டை அவர் எடுத்து சொன்னாரு. அவரும் கூட போய் பிரயாணம் பண்ணிட்டு வந்தபோது அவருடைய காணொலியில பதிவு செய்யும் போது ஒரு வாட்டி கேட்டிருக்கேன் நான். அண்ணனும் அவங்களும் நிறைய தடவை சந்திச்சிருக்காங்க. அதை விஜய் மறுக்கட்டும் இல்லை தாவாக்கா மறுக்கட்டும், எனக்கு அப்போ இப்போ நான் நானும் தெரிஞ்சுக்கிறேன், நானும் ஒரு சராசரி மனிதன் தான் தெரிஞ்சுக்கிறேன். அப்போ அவர் வந்து சில விஷயங்களை இவர்கிட்ட கடத்தும் போது சில விஷயங்களை அவர் கத்துட்டு இருந்திருப்பார். நானும் ஒரு டீச்சராக இருந்திருக்கேன், நம்ம பார்த்துருக்க முடியும். இவர் வந்து எத்தனை பேருக்கு ஆசானா இருந்திருக்காரு அண்ணன் seeman அவர்கள் எனக்கு தெரியும், நான் அருகாமையில் சந்தித்திருக்கிறேன். அந்த மாதிரி ஒருத்தவர்கிட்ட நீங்க கத்துக்கிட்டு களத்திலேயே எங்களுக்கு இல்லைன்னொடனே எனக்கு உண்மையில அந்த அவர் சொன்ன உடனே எனக்கு வாய் விட்டு சிரித்து விட்டேன். எனக்கு சிரிப்பு தான் வருது. ஏன்னா களத்துல இல்லை அப்படின்றத நீங்க அந்த இடத்துல போய் சொல்றீங்க, ஏன் சொல்லணும்? ம்
அதாவது விஜய் பேசிட்டு இருக்கும் போதே சீமானை மறைமுகமாக விமர்சனம் செய்த விஜய் அப்படின்னு தலைப்பு செய்தியா பயன்படுத்தினாங்க.
மிகவும் மகிழ்வான ஒரு நாள் எனக்கு அது நேத்திக்கு. எப்படின்னா,
விஜயை ப்ரமோட் பண்றாரா சார் சீமான?
ஐயா விஜயே சீமானா அற்புதமா ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள், சி விஜய் அவர்கள் தனிமையில கொஞ்சம் நேரம் கிடைச்சதுன்னா உட்காந்து யோசிச்சு பார்த்து அது எப்படி சொல்லணும், பெரியோரை துணை கோடல், பெரியாரை துணை கோடல் அல்ல பெரியோரை துணை கோடல். அது வள்ளுவரே ஒன்று எழுதியிருக்காரு. நமக்கு தான் எதுவுமே புரியாது, எல்லாத்தையுமே தப்பு தப்பா தான் புரிஞ்சு போனோம் நம்ம. அதையும் அவரே சொன்னார். எப்படி சொன்னார்னா, நாங்க சொல்றோம் எல்லாத்தையும் தப்பு தப்பா புரிஞ்சுட்டு லாஜிக்கே இல்லாம தற்குறின்ட்டு அந்த எமோஷன் காட்டுறாரு. seeman அவர்களை பல முறை சந்தித்தவர் அவரிடத்திலிருந்து சில விஷயங்களை கிரகித்து கொண்டு, சரிப்பா இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து கல்வியாளர் சகோ, ஆ கல்வி சொல்லலாம், இப்போ நான் கணிதம் சொல்லலாம், அறிவியல் சொல்லலாம், ஏதோ எனக்கு தெரிஞ்ச மொழி கொஞ்சமாக எனக்கு தமிழ், அதை வச்சு நான் ஏதோ பேசலாம், ஆங்கிலம் பேசலாம், ஏதோ நம்ம கல்வி சார விஷயங்கள் பேசுவோம். நான் திடீர்னு சிலம்பம் கற்று தரேன்னு வரலாமா? எனக்கு ஒரு புகழ் இருக்கு, மாணவர்கள் கை தட்டுவாங்கன்றதுக்காக. அது கொஞ்சம் நேரம் எடுத்துக்கணும், கற்றுக்கணும். அதை கற்றுக்க கூட மாட்டேன், எடுத்தோடனே நம்ம அப்படி ராக்கெட் விடுற மாதிரி போயிடுவோம் அப்படின்னு சொன்னா எனக்கு என்னன்னு புரியல. நீங்க ஏன் என்ன காரணத்துக்காக களத்திலேயே அவர் இல்லைன்னா அவரை நீங்க கண்டுக்கல ஒண்ணு. இன்னொன்னு, அவர்கிட்ட குறை சொல்ல முடியல. உங்களுக்கு குறை சொல்ல ஒரு ஆள் வேணும், கிடைச்சிட்டாரு ஒரு ஆள், அட்ர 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 அட்ரான்னு தீய சக்தி தீய சக்தின்னு. நாங்க தூய அரசியலை கொடுப்போம்னு ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து அழகா ஒவ்வொரு இடத்துலையும் களப்பணி ஆட்டுறார். இவர் தீய சக்தி தூய சக்தின்னு சொன்னா எங்க அண்ணன் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, மக்கள்கிட்ட இந்த கலையில போயிட்டு கீரை என்ன பண்ணுவாங்க, ஆய்வாங்க. ஆய்தல்னு கீரை எடுக்கிறது. அந்த ஆய சக்தியா நாங்க இருந்துட்டு இருக்கிறோம், பயனுள்ள சக்தியாக மாறிக்கொண்டிருக்கிறோம். அதனால இவங்க அதை சொல்லலைன்றது நமக்கு இல்லை. ஊடகங்கள் இதை எப்பயும் போல கட்டமைப்பு கெட்டமைப்பு செய்கின்றன.
சார், இன்னொன்னு பெரியார் எனும் கடப்பாறை அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல சார், எதற்காக அந்த கடப்பாறைன்ற வார்த்தை பயன்படுத்தினார்னா அதற்கும் seeman தான் காரணம்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. திராவிடத்தை ஒழிக்க seeman பிராமணர் எனும் கடப்பாறையை எடுத்து எடுத்தால் நான் வந்து அந்த பெரியாரை ஒழிக்க வந்தவர்களுக்கு எதிராக நான் வந்து பெரியார் எனும் கடப்பாறையை எதிர்ப்பேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. இதுல ஜெயிக்க போவது சீமானா விஜயா அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வையும் இருக்கு, கேள்வியும் இருக்கு.
அடிக்கடி அண்ணன் சொல்ற மாதிரி அறிவார்ந்த தமிழ் சமூகம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம். அண்ணனுக்கும் தம்பிக்குள்ள சண்டையை மூட்டுறதுக்கு என்னெல்லாம் வழி, இதை விஜயே ஒரு மேடையில போட்டு சொல்லிட்டாரு. என்ன சொல்லிட்டாரு, எப்படி விஜயை ஒழிப்போம், எப்படி இதை செய்வோம், திட்டம் மூட்டெல்லாம் செய்கிறோம்னு. இந்த ரெண்டு பேரையும் சண்டை மூட்டுற வேலையை நீங்க என்ன பண்றீங்க, ஒரு பக்கம் பெரியாருன்னு தூக்கி வச்சுட்டு, ஆனா உங்களுக்கே தெரியுது மங்களகரமா தான் நீங்க தொடங்குறீங்க, உங்களுக்கே தெரியுது பாட்டிய மேல நான் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க மாட்டேன்னு, உங்களுக்கே தான் தெரியுது விஜய்ன்ற பேர்ல ஜ வந்துடும், நம்ம நாளைக்கு மாட்டி போகணும். அப்ப இந்த ஆசிலேஷனுக்கு நடுவுல பிட்வீன் these two oscillations நான் தமிழா திராவிடமான்ற ஒரு கன்ஃபியூஷன்ல சரி நம்ம எதுக்கு எடைப்பட்ட ஏதாவது ஒரு மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணிட்டு அப்படியே நம்ம ஒரு ரூட்ல போயிட்டு இருப்போம் ப்ரோ, அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணி போவோம்ன்ற ஒரு ஆங்கிள் அவர் போறதை விட்டுட்டு கொஞ்சம் அவரும் ஒரு பக்கம் பெரியார் அப்படி தள்ளி வச்சுட்டு சரி கடப்பாறை தான், கடப்பாறையை வச்சு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, உந்துகோல் வச்சு நிம்புறதுக்கான காலம் இது கிடையாது, டெக்னாலஜிலாம் எவ்வளோ டெவலப் ஆயிடுச்சு, ஃபார்ச்சூன் அதை ப்ராக்ரெசிவாக நம்ம திங்க் பண்ணுவோம், அவர்கிட்ட இருக்கிற நல்ல கருத்தையும் எடுத்துப்போம். எல்லார்கிட்டையும் நல்ல, நான் போன பேட்டிலே சொன்னேன் காவி வண்ணங்கள் பற்றி, அதுல வந்து நிறைய பேர் அது வந்து சொன்னாங்க, நீங்க வந்து இன்க்ளூசிவா பேசுறீங்க அப்படின்னு என்னை வந்து தனிப்பட்ட முறையிலேயே சொன்னாங்க.
ஆமா ஆமா. இல்ல சார், யாரோ உங்களுக்கு கருத்து சொன்னதாக சொன்னீங்களே, அதை பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா கூட நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களுடைய குரல் ஏதாவது இருந்தா.
காவி சாயம் பூசுகிறார்கள் அப்படின்னு விக்ரவாண்டியில கூட விஜய் சொன்னார், பெயிண்ட் டப்பாலாம் துவைக்கிறேன். நான் எல்லாத்தையும் பாசிட்டிவா பாக்குறேன். அண்ணன் கிட்ட இருந்து கத்துக்கிட்ட ஒரே விஷயம் சகோதரத்துவம். எல்லாத்தையும் சகோதரன் சகோதரி எல்லாருமே அந்த மாதிரி. அப்ப அந்த காவி உடையில என்ன சொல்றாங்கன்னா கலர் எல்லாம் உள்ள சேர்த்துட்டு வாங்க. நான் என்ன சொல்றேன், எது தீயதோ அதை தள்ளிடுவோம். எல்லாத்துலயும் நல்லது கெட்டது இருக்கு, எல்லாத்துலயும் நல்லது கெட்டது இருக்கு. அதுல எது நல்லதோ அதை எடுப்போம். காவில ஒரு நல்லது, இந்த கலர்ல ஒரு நல்லது, ஏழு வண்ணங்கள் சொல்றோம். விப்கை யாருன்னு சொல்லுவோம், violet, indigo, blue, green, yellow, orange, red. இந்த எல்லா கலர்களையும் எடுத்து இது வந்து ஒரு டிஸ்கில் வச்சு சுற்றி விட்டோம்னா வெள்ளை கலர் வந்துடும். அந்த வெள்ளைக்கு எதுடா கலரு, வெள்ளையே ஒரு கலர், அதுதான் நிறமற்ற நிறத்தின் தூய நிறம். அதனால காவியும் நாங்கள் சேர்த்துப்போம்னு நான் நினைக்கிறேன். பெரியார் கடப்பாறையை பற்றி நீங்கள் கேட்டீங்க. ப்ராக்ரெசிவான விஷயங்கள் பேசும்போது, ப்ராக்ரெசிவான விஷயங்களை நம்ம கொண்டு செல்லும்போது பழசெல்லாம் எடுத்துடணும். டெக்னாலஜி நல்லா வளர்ந்து போயிருச்சு. நீங்க பெரியார்கிட்ட நல்ல கருத்தை எடுத்துக்கோங்க, அதை நம்ம மறுக்கல. என்னைக்குமே அண்ணன் seeman அவர்கள் பெரியாரை வந்து தப்பே சொல்லவே கிடையாது. அவர் எப்ப சொ சொல்றாருன்னு நீ எல்லாத்துக்கும் பெரியார் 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 பெரியார்னா அப்ப முன்னாடி செஞ்சவங்களாம் ஆள் இல்லையான்றது அதை புரிந்து கொள்றதுக்கு ஒரு ஸ்கீம் வேணும். அவர் விஜய் கிட்ட வந்து அவர்கிட்ட வந்து டைம் இல்லை பாவம். எப்ப பாரு அவர் பிஸியாவே இருந்துட்டு இருக்காரு. திரைப்படத்துல பிஸியா இருந்தாரு, இங்க போறதுல பிஸியா இருந்தாரு, அங்க போறதுல பிஸியா இருந்தாரு.
அதனால அவருடைய குறைகள் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. நேரம் கிடைச்சும் போது உண்மையில தனி அறையில உட்காந்து யோசிச்சு பார்த்தாருன்னா தெரியும்.
சரி, விஜய் ரசிகரா ஒரு கேள்வி கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
கேளுங்க.
நான் இல்ல விஜய் ரசிகர், விஜய் ரசிகரினுடைய கேள்வியாக நீங்க பாத்துக்கணும்.
நீங்க நான் ஆ கண் நிச்சயமா நிச்சயமா
இப்போ வந்து seeman வந்து திராவிடத்தை ஒழிப்பதற்கு பிராமணர் என்னும் கடப்பாறையை பயன்படுத்தியது சரின்னு நீங்க கருதும் போது, விஜய் வந்து இந்த பெரியாரை எதிர்க்கக்கூடியவர்களை ஒழிப்பதற்கு பெரியார் என்னும் கடப்பாறையை பயன்படுத்துவது தவறா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
அதுதான் நான் சொல்றேன். பெரியார் எனும் கடப்பாரையை அவர் எடுத்து தகர்ப்பாருன்னு சொன்னா, பெரியாரிடம் இருக்கும் நல்ல கருத்துக்களை எடுத்து அவர் தகர்ப்பாருன்னு சொன்னா அவர் எதை தகர்க்க போறாருன்னு யோசிச்சு பாருங்க. அந்த நல்ல கருத்தையும் நல்ல கருத்தையும் தகர்க்க போறாரான்றதான் கேள்வி. அதாவது நீங்க ஒரு புரோட்டானை வச்சிருக்கீங்க பாசிட்டிவ், இன்னொரு புரோட்டான் பாசிட்டிவ், ரெண்டையும் பக்கத்துல வச்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ரெண்டும் தள்ளி தான் நிற்கும். ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ் இருந்தால் தான் ஒட்டுதல் வரும். இது அன்லைக் போல்ஸ், இது இயல்பான இயற்பியல், வெறும் இயல்பான இயற்பியல். அப்ப நீங்க கடப்பாறையிலேருந்து நல்லது எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுப்போம். seeman அவர்கள் பிராமண கோட்பாடுல இருக்கிற நல்லது எடுத்துக்கிறாருன்னு வச்சுப்போம். அந்த இடத்துல சங்கமும் தானே வரும். இவங்க ரெண்டு பேருமே புரோட்டான் தானே. அதுல இன்னும் கொஞ்சம் அவர் சொன்ன மாதிரி மாஸ் நம்பர் ஆட் ஆகும், மாஸ் நம்பர் ஆட் ஆகும். அது மாஸ் நம்பர் ஆட் ஆகிறதுல எனக்கு மகிழ்ச்சி. அதை ஏன் அவங்க திரிச்சு திரிச்சு பேசுறாங்கன்னா அவர் பாவம் புரிஞ்சிக்கல. அவர் எப்படி புரிஞ்சிக்கல அப்படின்னு நான் சொல்றேன்னா, நேற்று அந்த தந்தி டிவியில வந்து வன்னியரசு அவர்கள் பேசின பேச்செல்லாம் பார்த்தீங்களா?
கண்டிப்பா
அதுல ஒரு கவிதை ஒன்று சொன்னார்,
பாரதியார் பற்றி.
நீ கேட்டீங்களா அது? அந்த கவிதையில என்ன சொல்றாங்க, நாலு வர்ணங்களும் இருக்கு, பாரதியார் இப்படி எழுதியிருக்காரு, வர்ணத்தை பத்தி பேசியிருக்கிறாரு அப்படின்னு. அந்த மீடியால அப்படியே அதை வந்து ஹைலைட் பண்ணிட்டு உடனே அது கீழே ஃபேஸ்புக்கில் இருக்கிற போஸ்டிங்லாம் போட்டு இவரா தேசிய கவி பாரதியார் அப்படிலாம் பேசுறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, சந்தி தெரு பெருக்குவதற்கு சாத்திரம் படிப்போம்ன்றார். சந்தி தெரு பெருக்குவதற்கு சாத்திரம். தூய்மை பணியாளர்கள்லாம் இருக்கும்போது இந்த தொங்கு சதைகளை என்ன பண்ணாங்க, அங்க போய் கூட போய் நின்னாங்களா?
இல்ல.
அப்ப இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு பாரதியாரு, சந்தி தெரு பெருக்குவதற்கு சாத்திரம் செய்வோம். என்றைக்குமே வந்து ஒரு கட்டமைப்பு இருக்குன்னு சொன்னீங்கன்னா கிளாஸ்ன்னு சொல்லுவோம். இந்த கிளாஸை ஒழிக்கவே முடியாது. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இங்கே நம்ம வந்து ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கிற வந்து ஒரு இடத்துல பார்த்தா ஒருத்தவங்க நேர்காணல் எடுக்கிறாங்க, ஒருத்தர் வந்து புகைப்படம் எடுக்கிறாரு, ஒருத்தர் வந்து அந்த எடிட்டிங் ஒர்க்கை செய்ய போறாரு. இது எல்லாமே சேர்ந்து பார்வையாளர், சுவைஞர்கள், ரசிகர்கள் அவங்கள்ட்ட போய் சேரப்போது அவங்க லைக் போட போறாங்க, இல்லை அது கமெண்ட் போட போறாங்க. இதுல யார் முக்கியம்? இதுல யார் முக்கியம்? அந்த எண்ணமே தவறானது. யார் முக்கியம்ன்ற எண்ணம் வரக்கூடாது. அதுதான் தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம்ன்றது. அப்ப ஜாதி இருக்கலாமா? இரு, அதுதான் நான் போன பதிவில் சொன்னேன். ஏற்ற தாழ்வுகள்ன்றது மனதில் இருக்கக்கூடாது. ஆனா வேலைகளை வேற வேற வேலை இருந்துதான் தீரும். அது இருக்கிற வரைக்கும் மானிடம் வாழும். அதுதான் அவர் சொல்றாரு. நீங்க எல்லாத்தையும் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இது என்னன்னா, இந்த திராவிட புத்தகங்கள் எல்லாமே குழப்பத்தை மட்டும்தான் சொல்லிக் கொடுக்கும், தெளிவான புரிதலை சொல்லிக் கொடுக்காது. அது வேற யாரையும் நீங்க உதாரணமே எடுத்துக்க வேண்டாம். நம்ம அந்த உங்க விஜய் ரசிகர்களுக்கு நான் சொல்றேன், உங்கள் விஜய் வந்தார் இல்லையா, உங்கள் விஜய் வந்தார் இல்லையா, அவரே வந்து என்ன சொன்னார்னா அற்புதமா சொன்னார், தப்பா புரிஞ்சு புரிஞ்சுன்னு சொன்னார். உங்களை யாருக்காவது தெரியுமா உங்களை தற்குறி என்று முத முதல்ல கூறியவர் யாருன்னு?
நீங்க சொல்லுங்க, தற்குறி முதல்ல யார் குறிப்பிட்டாங்க? அவங்க நாம் தமிழர்கள் யாரா குறிப்பிட்டாங்களா? திட்டமிட்டு பரப்பட்ட அவதூறு. நாம் தமிழர் தம்பிகள் யாரும் சொல்ல கிடையாது. சொல்றவங்க எல்லாம் இந்த திரிணாமுல் கட்சியை சார்ந்தவர்கள் அல்லது அகில இந்திய திரிணாமுல் கட்சியை சார்ந்தவர்கள். அவர்கள் இப்போதைக்கு வாய்ப்புத்தி இருக்கிறார்கள். இவங்கெல்லாம் தான் என்ன பண்ணுவாங்க, அந்த தற்குறிமாங்க. ரொம்ப சிரிப்பு சிரிப்பு. தன் கூட்டல் குறி, இவ்வளவுதான். அது இலக்கண மரபுப்படி மாறி வருது. தன்னுடைய குறிக்கோளை முன்பாக நிறுத்துபவர் தற்குறி. அது ஒரு வகை. தன்னலம் கருதுபவர் தற்குறி. கையெழுத்து பிரதி மட்டும் போட்டுட்டு கையெழுத்து போட்டவன் தான் போட தெரியும், வேற எதுவும் தெரியாது அப்படின்றவர் தற்குறி. இப்படி பல்வேறு பொருள்கள்ல இருக்கு. இந்த பொருள்கள் எல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய ஆசிரியர் குலத்தை எந்த தலைவன் ஒருவன் போராட்டி பாராட்டி பேசுகிறானோ, த தலைமையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறானோ அந்த இனம்தான் வாழும். அந்த காலத்துல ஆசிரியர்களை மதிச்சாங்க. அதுக்கப்புறம் நான் இப்பெல்லாம் வந்து பாக்குறேன், அண்ணனை போல் ஆசிரியரை மதிக்கும் ஆகச்சிறந்த தலைவன் நான் பார்த்ததில்லை. நானும் எத்தனையோ பேர் பார்த்திருக்கேன்.
சரி, இப்ப நீங்க வன்னியரசு பற்றி பேசவும் நான் இந்த கேள்வி கேட்கணும்னு முற்படுறேன். ஆர்எஸ்எஸ் கம்பெனியின் இரண்டு தயாரிப்புகள்ல ஒண்ணு டிவிகே, இன்னொன்னு ntk என்று தந்தி டிவில அந்த விவாதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இது எப்படி பாக்குறீங்க? இதுக்கு என்ன பதிலடி கொடுக்க விரும்புறீங்க?
திராவக தயாரிப்புகள் ரெண்டு மூணு இருக்கு. அதுல விடுதலை சிறுத்தைகள் ஒண்ணு நான் அண்ணன் வன்னியரசு ஒத்துப்பாரா? ஏன்னா அவரும் அதை பத்தி புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. இது வந்து தாழ்மையோட நான் கேட்டுக்கிறேன். இன்னொன்னு, ஆர்எஸ்எஸ்ஸின் இரண்டு தயாரிப்புகள் அப்படின்னு அவர் சொல்றாருன்னா எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்றாரு? ஆதாரம் இல்லாம ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆதாரம் வேணும்.
பாரதியாரை தூக்கி பிடிப்பதால் seeman அவர்கள் அதற்கு எதிராக பதிவு செய்யப்படுகிறது.
அதுக்கு தான் நான் இவ்வளவு நேரம் சொன்னேன். பாரதியாரை பற்றி நீங்க கவிஞர் வாலியை பத்தி என்ன நினைக்கிறீங்க? தப்பா பேசிடுவீங்களா? வைரமுத்துவை பத்தி ஏதாவது தப்பா பேசுறீங்களா? நீங்கள் அவரை பத்தி தப்பா பேசுவீங்களா? அவர் நல்ல ஆகச்சிறந்த கவிஞர்னு சொல்லியிருக்கீங்களா? அவரோட வரிகள் நான் எடுத்து சொல்லவா? இப்போ வாலி அவருடைய வரிகள் ஒன்று சொன்ன, லாலாக்கு டோல் டப்பிம்மா, கண்ணே கங்கம்மா, இடுப்பை சுத்தி திருப்பி பாருமா என்று எழுதியவர் தான் உங்களோட அரசவை கவிஞர். இல்லைன்னு மறுக்க முடியுமா?
நிச்சயமா.
அப்ப இந்த மாதிரி பாடல்களை, அதாவது ஒரு காரண காரியங்கள்ல ஒருத்தர் நைன்டி பர்சன்ட் ஒருத்தர் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். இங்க நூறு சதவீத மனிதர்கள் கிடையாது. ஒரு அணு என்று சொன்னால் புரோட்டான் இருக்கும், நியூட்ரான் இருக்கும், அதை சுத்தி எலக்ட்ரான் இருக்கும். எலக்ட்ரானா நெகட்டிவிட்டி, உன்னை சுத்தி எப்பயுமே தீய சக்தி இருந்துகிட்டே இருக்கும், இது ஓடிக்கிட்டே இருக்கும், அது எண்ணிக்கையில் நிறைய இருக்கும். எண்ணிக்கை கூட்டம் காட்டுறவங்களாம் நெகட்டிவ்ஸ்ன்னு நான் சொல்ல வரல, ஆனா அது இருக்கும்னு சொல்ல வரேன். அப்ப இவர் என்ன பண்றாரு, திட்டம் போட்டு இந்த ஆர்எஸ்எஸ்க்குள்ள ரெண்டு பேரையும் நான் இங்க சேர்ப்பேன் அப்படின்னு சொல்ற அந்த எண்ணமே தவறானது. அவர் வந்து நான் பிராண்டிங் பண்றேன், நான் வந்து ஆர்எஸ்எஸ் கோட்பாட்டுக்குள்ள இதை கொண்டு வரேன்னு வன்னியரசு சொன்னார்னா என்னுடைய கேள்வி இதுதான், திராவிடத்தினுடைய திராவகமா நீங்கள்லாம் அப்படின்னு நாம் கேட்போம். கேள்விக்கு கேள்வி பதில்.
திருப்பரங்குன்றம் இஷ்யூ பத்தி அதாவது விஜய் அவர்கள் வாய் திறக்கவே இல்லை. நடப்பு கால அரசியல்னா கண்டிப்பா அதை பேசி ஆகணும்ல. இதுல இருந்து ஸ்கிப் பண்ணி போனதுக்கான காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவர் எதுல வாய் திறக்கணுமோ அதுல வாய் திறப்பார். எப்ப உம்முன்னு இருக்கணுமோ அப்ப உம்முன்னு இருக்கணும், எப்ப கும்முன்னு இருக்கணுமோ எப்ப கும்முன்னு இருக்கணும், எப்ப கம்முன்னு இருக்கணுமோ அப்ப கம்முன்னு இருக்கணும். ஒரு பஞ்சு டைலாக் போசிட்டு போயிடுவார். குன்றத்தில் நாம் குன்று கொண்டிருந்தால் போதும். அந்த ஸ்கிரிப்டை எழுதி தரவங்க ஏதாவது எழுதி தந்திருக்கணும். பாவம் அவருக்கு என்னங்க தெரியும், அவர் அந்த நேரத்துல எங்கேயாவது பிஸியா இருந்திருப்பாரு, அதை பத்தி அவர் யோசிப்பாரு. அடுத்த படத்துக்கு எப்படி நம்ம திரும்ப இந்த ஜனநாயகன் படம் வெற்றி, மிகப்பெரிய மாபெரும் வெற்றி அடைந்த பிற்பாடு அடுத்து நம்ம எப்படி போக முடியும்.
டயலாக் ஏதாவது ரெடி பண்ணணுமா, காட்சி கண்காட்சி, அரசாங்கம் நடக்கிறதா கண்காட்சி நடக்கிறதான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பேங்காக்கு போயிட்டு அங்கே எப்படி வந்து சுற்றுலாத்துறை வளர்ந்துருக்கு, அந்த சுற்றுலாத்துறையை நம்ம இப்போ இங்கே எப்படி மேம்படுத்தலாம், அந்த மாதிரியான திட்டமிடுதலோட அவர் வருவார். அதை பற்றி அவர் யோசிக்கிறதுக்கு நேரம் இருக்குமே தவிர அந்த திருப்பரங்குன்றம் ஏன்னா ஈரோடு மாவட்டத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய முல்லை நிலத்துல போயிருக்கீங்க. ஈரோடு மாவட்டத்துல கோயம்புத்தூருக்கு முல்லை இருந்த மூன்று நிலங்களையும் கொண்ட பகுதி அது. முல்லை, மருதம் ரெண்டு பகுதியும் அங்கே கவர் ஆயிடுது. அதுக்கப்புறம் குறிஞ்சி, மூன்று பகுதியிலுமே கவர் ஆன இடத்துல நீங்க அங்க போய் உட்காந்து அங்க இருக்கக்கூடிய முருகன், அந்த முருகனை பத்தி பேசினாரா? திருப்பரங்குன்ற முருகனை பத்தி பேசுறாங்க. அதாவது கந்த சஷ்டி கவசத்தை முத முதல்ல அரங்கேற்றிய இடம் இருக்கிற ஊரு ஈரோடு கோயில், திரு முருகன் கோயில். முத முதல்ல கந்த சஷ்டி கவசம் அது சிறப்பா சொன்னாரா? அதை சிறப்பா சொல்லாதவர் திருப்பரங்குன்றத்தை பேசுவார்னாலும் எதிரே பார்க்கல.
நீங்க இன்னொன்னு ஈரோடு அப்படின்னு பேசும்போது ஒரு விதை சம்பந்தமாக சொல்லியிருந்தீங்க, அது குறித்து கொஞ்சம் ஆழமான கருத்து ஏதாவது பதிவு செய்யுங்க.
விதை என்பது என்ன அப்படின்னா, ஒரு நம்ம இன்னைக்கு வாங்குறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு வரகு, சாமை, திணை. திணை தான் ரொம்ப காமன். இப்போ கொஞ்ச நாள் அழி போகுது திணை அரிசி. அதை நம்மளுக்குள்ள கொடுத்து வாங்கிட்டு இருந்த அந்த பண்டமாற்று முறையை இப்போ வந்து பேட்டன்ட் பண்றான். முல்லை எப்படின்னு இந்த முன்னாடி நான் சொன்ன அந்த மஞ்சள் இருக்கும்போது அவேர்னஸ் இல்லாம எது சுத்தி நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியாம ஒரு மாயைக்குள்ள போய் மாட்டிக்கிட்டோம்னா அந்த மாயையிலேருந்து இவங்களை வெளியில எடுத்துட்டு வரணும். அப்ப இந்த நடுவுல என்ன பாத்தீங்கன்னா அந்த சீடை அப்படியே கொண்டு வரான். இனிமேல் இந்த தக்காளி சீடை நீ கொடுக்க முடியாது, நான் வாங்க முடியாதுன்னு பிரைவேடைசேஷன் ஃபியர் இருக்கு. அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்துருவாங்க. நான் அதை அண்ணன் போய் சொல்றாரு. அது இப்போ இல்லை. இந்த ட்ரெயினை விட்டா, இந்த ஃப்ளைட்டை விட்டா, இந்த லாஸ்ட் சான்ஸை விட்டா நம்மளால எதுவுமே பண்ண முடியாதுன்ற ஒரு நிலைமையில போய் நம்ம நிற்கிறோம். அதனாலதான் நான் என்ன பண்றேன்னா எப்படியாவது தலைவனை தாக்கி பிடிக்கணும், தூக்கி பிடிக்கணும் அப்படின்றதான் என்னோட எண்ணம். நீங்க கேட்ட அந்த அறிவியல் பூர்வமான ஒரு விஷயத்துக்கு எடுத்துப்போம். நீங்க சொன்ன பார்ப்பனிய கொள்கையை அடிப்படையா வச்சு நான் புகுத்தலாம்னு நினைக்கிறேன். இது பார்ப்பனிய கொள்கை அப்படின்னா எந்த பார்ப்பனர்களோ ஐயர்களோ ஐயங்கார்களோ வடகலையோ தென்கலையோ நான் மன்னிச்சிருங்க, நான் எந்த அர்த்தத்துலையும் தவறா சொல்ல, இருந்தாலும் தெரிஞ்சுக்கலாம். பொதுவா ஐயர்கள்லாம் வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா சகோ?
வெஜிடேரியன் தான் சொல்லுவாங்க
ஆமா, பொதுவா வெரி குட், நல்லது, வெஜிடேரியன் சொல்வார்கள். இந்த ஓம் என்ற மந்திரத்தை அடிக்கடி எங்க நீங்க கேட்பீங்க, எந்த ஜாதியினருக்கு சொல்லுவாங்க?
ஐயர்கள்.
அவ்வளவுதான். அப்ப ஐயர் என்பவர்கள் வெஜிடேரியன் ரெண்டும் சமம் அப்படின்றது தானே ஓம். ஓம்ஸ்லா என்பது அதுதான். ஓம்ஸ்லா என்பது வோல்டேஜ் we, ஐ என்பது கரண்ட், ஆர் என்பது resistance. V is equal to I R. Ohm's law முடிஞ்சு போச்சு. வி என்றால் என்ன, ஐ என்றால் என்ன, ஆர் என்னன்றதை ஆசிரியர் சொல்லிட்டு போறார். ஆரியர் இருக்காரு பார்த்தீங்களா, ஆரியர்கள் வந்துட்டார்கள், ஆரியர்கள் வந்துட்டார்கள், அவங்களாம் மேன்மை பொருந்தியவர்கள் அப்படின்னு அர்த்தம். ஆரியன்னா நீங்க நினைக்கிற பூணூல் போட்ட மேன்மை பொருந்தியவன் இல்ல, அற்புதமான அறிவு சிந்தனை மிக்க எல்லாருமே மேலோர், எப்படியா இருந்தாலும் மேலோர். போன வாட்டி என்ன சொன்ன, அறம் செய்தால் அறவோர்னு. அப்ப என்னன்னா இந்த ஆரியர்கள் வந்ததுல கொஞ்சம் சிந்தனையை சேர்த்தோம்னா, சி என்ற சிந்தனையை சேர்த்தால், ஆரியருக்கு நடுவுல சியை சேர்த்து சிந்தனையை சேர்த்தால் ஆசிரியர் வந்துவிடும்.
ஆசை சரி.
ஆசிரியர்கள் இதை எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கீங்களோ, நீங்க உங்க பிள்ளைகளுக்கு அறிவு பசியை ஊட்டி விட்டீங்கன்னா, அவங்களுக்கு சோறு தான் முக்கியன்றதை புரிய வச்சீங்கன்னா, எங்கெங்கும் விவசாயம் தான். ஈரோட்டில் ஒரு லட்சக்கணக்கான ஏக்கர் போகுது, விவசாயத்தை பத்தி பேசியிருக்கலாமே. எல்லாருடைய வாயிலும் விவசாயியும் கல்வியும் இந்த தடவை ஆட போகுது. அண்ணா ஆட விட போறார்.
இன்னொன்னு, seeman விஜயை எதிர்ப்பது சரியா சார்?
seeman அவர்கள் விஜய் எதிர்க்கிறாரா?
எதிர்ப்பது சரியா?
எதிர்ப்பது சரியானா அதுதான் நீங்க காக்கை குருவி எங்கள் ஜாதின்னு சொல்றோம், காக்கைக்கு சோறு போடுவோம், இதுக்கு சோறு போடுவோம், அதுக்கு சோறு போடுவோம், நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டுல ஒரு நாய்க்குட்டி வளர்த்துட்டு இருக்கோம். அது நீங்க சோறை போட்டு வைங்க, அது பசியை சாப்பிட்டு முடிச்சுட்டு கம்முன்னு உட்காந்துட்டு இருக்கும், வேற எந்த வேலையும் செய்யாது. அது சோறு மீதி இருக்கும் கூடாது, அதை ஈ வந்து சாப்பிடும், எறும்பு வந்து சாப்பிடும், எது வேணாலும் வந்து சாப்பிடும், ஒண்ணும் பண்ணாது. இன்னொரு நாய் வந்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா அவர்களுக்கான பங்கு என்னன்றது கஷ்டப்பட்டு உழைக்கிறதுல அந்த பிரிவு பகிர்வு இருக்கணும். அற்புதமா இதை தீர்த்திருக்க வேண்டிய ஒரே விஷயம், முத முதல்லயே விஜய் அவர்கள், நான் கல்வியாளராக பார்த்த பாரு, விஜய் அவர்கள் அண்ணனை பத்து முதல்ல பேசும்போதே இது ஒரு திட்டங்கள் இப்படி இருக்கு அப்படி இருக்கு, ஏன்னா காங்கிரஸ் எல்லாம் மாதிரியான ஒரு இயக்கங்களோட விஜய் நல்ல வேளை இன்னும் துணை போல போனாரு, மாபெரும் பின்னடைவு, சுத்தமா இழுத்து போட்டு அடிச்சுடுவாங்க. அப்படி இல்லாம இருவரும் கரம் கோர்த்து கொண்டு சென்றிருந்தால் நீங்க யாரை இப்ப நீங்க களம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அண்ணன்லாம் ஒரு பெருந்தலைவருங்க, அண்ணன் வருங்க seeman அவர்கள் சொல்றாங்க. அடுத்து நீங்க ஒரு பத்து ஆண்டுகள் நீங்க களமாடினீங்கன்னா நீங்களும் ஒரு தலைவராக இருந்திருக்கலாம், விஜய்க்கான நல்வாய்ப்பாக தான் அமைஞ்சிருந்திருக்கும், மக்களுக்கு ஒரு மாபெரும் புரட்சியும் மாற்றத்தையும் கொடுத்திருக்கலாம். தவற விட்ட கோடா இன்னும் நான்கு மாதத்தில் மாறப்போகிற ரோடா என்பது எனக்கு தெரியல, ஆண்டவன் தான் சொல்லுவேன்.
சார், இன்னொன்னு, விஜய் சீமானை எதிர்ப்பது தவறு அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா அப்படின்றதையும் புரிய வைத்தா நல்லா இருக்கும்.
நான் விஜய் வந்து சீமானை எதிர்க்கிறாருன்னு ஒரு போதிலையும் சொல்லவே இல்லை. அவருக்கு வந்து ஒரு ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருக்கு. என்ன தயக்கம் இருக்குன்னா, நாம போற பாதை தப்பான, ஏன்னா அவருக்கு புரிதலே தப்பா கத்து கொடுத்துருக்காங்க. இப்ப எனக்கு நான் சரளமா தமிழ் பேசுற மாதிரி அவர் அவரால் இங்கிலீஷ் பேசாம இருக்க முடியாது. He cannot stand without speaking English. He has to mix and match. He cannot use simple words. அவருக்கு இன்னும் சொல்ல போனா சப்ஜெக்ட்ஸ் புரியாது. நான் இன்னும் கேட்கிறேன், அவருடைய பள்ளி காலத்துல அவருடைய ஆசிரியர்கள்ட்ட அவரோட கல்லூரியில அவருடைய படித்த உட்காந்து யோசிச்சு பார்த்தாருன்னு தெரியும், அவர் மேல் கொடுக்கப்பட்டிருக்கிற கல்வி கூட தவறு என்பது அவருக்கே புரிஞ்சிருக்க வாய்ப்பு கம்மி. அதை தான் அவர் லேட் ரியலைசேஷன் பண்றாரு. இப்பதான் புரியுறீங்களா, புரிஞ்சிக்கவே மாட்டேன்றீங்க, நான் சொன்னது புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்கன்றாரு. இதை தான் seeman அவர்கள் கத்தி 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 பலமுறை சொன்னார். இன்னொரு ஒரே ஒரு தகவலுக்கு விக்கிரவாண்டி மாநாட்டில் சொல்லும்போது சொன்னார், எம்பி த்ரீ ஆடியோ போட்டு கத்துவாங்கன்னு. ஈரோட்டில் நீங்க என்ன கேட்டீங்க? கத்து கேட்கல, இன்னும் சத்தமா. என்ன, ஒவ்வொருத்தவனுடைய பசியில இருக்கும்போது உணர்ச்சி வராது, கத்த முடியாது. அதை தூங்குறத தட்டி எழுப்பணும், அப்ப கத்தி தான் ஆகணும். காதலர்கள் பேசும்போது கத்தி பேச மாட்டார்கள், கட்டி பேசுவார்கள். சமுதாய அறச்சீற்றம் கொண்டவர்கள் கத்தி தான் பேசுவார்கள், அது தவறு ஒன்றும் இல்லை. ஆக விஜய் அவர்கள் நேரம் கிடைத்து தனிமையில் சிந்தித்து நல்ல முடிவை எடுத்தால் தமிழகத்திற்கு நிலையான நல்ல மாற்றம் வரும். ஆனால் இது நாங்கள் தொடர்ந்து இருக்கிற பாதை, எங்கள் பின்னால் யார் வேணாலும் பயணிக்கலாம். நாம் தமிழர்.
கண்டிப்பாக சார். அரசியல் சார்ந்தும் சரி, அறிவுபூர்வமாகவும் சரி, நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. தொடர்ந்து நம்ம பேசுவோம். நன்றி.
நன்றி சகோ.